சொல்லுங்க.
கடவுள்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடந்து நின்று உள்ளே இருந்து செயல்படக்கூடியவன் கடவுள். ஆச பாசங்களை கடந்து போகணும்.
ஓ கடவுள்
அப்பதான் இறைவனை காண முடியும். அதுக்கப்புறம் தான் நீ யாரு, எதுக்கு இங்க வந்திருக்க, உன்னுடைய வேலை என்ன அப்படின்னு இறைவன் சொல்லுவார். புரியுதா? அவங்க தான் சித்தர்களா மாறுறார்.
உண்மை உண்மை
என்ன யாரும் தெரியுதா?
தெரியலையே.
கேட்க வக்கு.
எனக்கு தெரியும்,
இது என்ன அங்க இருந்து வந்து
எனக்கு தெரியும்.
அப்படியே இருங்க. இது முதல்ல யாருன்னு சொல்லி அவரை.
இவர் எங்க அண்ணன், நான் இவருக்கு தம்பி. எங்க சித்தி மகளத்தை அவர் கட்டியிருக்கார்.
ஏய் என்ன நீ ரெண்டே என்ன முறை?
அண்ணன் தம்பி.
அவர் சித்தி மக உனக்கு என்ன வேணும்?
சின்னம்மா.
அப்ப அதை கட்டிருக்க முடியாடா வெக்கம் கட்டவன.
சின்னம்மாண்டு எனக்கு முறை, எங்க அண்ணனுக்கு வந்து அது அத்தை வேணும்.
எப்படி
எப்படி கையை பிடிச்சி என்னன்னு அது
என்ன இதெல்லாம்
ஏ அத அண்ணன் தங்கச்சி முறை வராதாயா? என்ன நீங்க பேச்சு பேசுறீங்க?
ஏன் அக்கா வந்து கட்டக்கூடாதா? எங்க தூத்து பொத்து வெளியே போகக்கூடாது.
சொத்து பத்து வெளியே போக கூடாதுன்னா கட்டிக்கிறீங்களா?
மன்னிச்சுக்கோங்க, அவனுக்கு மொட்டை நாக்கு.
நீ என்ன வேலையா வந்திருக்கீங்க?
நான் புடுங்குறதுக்கு வந்திருக்கேன்.
டேய்
பேசுறது இருக்கட்டும் முன்னே இடது பக்கம் கம்பி மீசையில் தெரியுது.
என்னையா கேள்வி கேட்கிற? இருந்தாலும் என்ன வித்தியாசமா பதில் சொல்லு. என்னையா புடுங்குற?
களை புடுங்குறோம்.
அல்லா புடுங்கனியா?
புடுங்குறதெல்லாம் என்னைய மாதிரி யாரும் இந்த ஏரியாவில் திருப்போண வட்டாரத்தில் யாரும் புடுங்க முடியாது.
தெரியுது, உங்களுடைய முகக்கலையில இருந்து தெரியுது.
அந்த பிள்ளைகிட்ட ரெண்டு வந்துட்டு கேட்டு பாருங்க.
டேய் நீ புடுங்க, அந்த பிள்ளைகிட்ட போய் நான் என்ன கேட்கணும்?
நான் புடுங்குறது அவங்களுக்கு தானே தெரியும்.
அந்த பிள்ளை அள்ளி போடுச்சா?
கூட இருக்கிறவங்க அவங்க தானே, கூட இருக்கிறவங்க தான் தெரியும்.
என்ன விவசாயம் பார்த்திருக்கீங்க?
கம்பு
ஏன் வானம்பாரி இது கொடுக்குறீங்களா?
இல்லையா? இதோ புடுங்குறோம்னா களை புடுங்குறோம்னா களை எதுக்குல இருந்து புடுங்குறியா அப்படின்னு கேட்க.
எதுவும் பயிர்கடன் தர்றீங்களான்னு. பயிர்கடன் வேணும்னா நான் எங்கள் அப்பைன்ட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறேன். ஜேங்க மாறிட்டேன்
என்ன யாரும் தெரியுதா? தெரியும். நீ எப்படி தெரியும்?
தெரியுமே.
எப்படியா தெரியும்?
என்னங்க சாமி அதுதான் மின்னுக்கு இவ்வளோ ஆயிரம் நிற்கிறீங்க, இது கூட நிற்க தெரியாம நிற்கிற தெரியாம உருவந்துரு
உருவம் தெரியுது. ஏ என்ன அவர் இப்படி பேசுற? உருவம் தெரியுது. என்ன ஏயா? ஏ என்ன ஏ ஏ
மத்தாள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசாதீங்க. என்ன கேள்வி கேட்டாலும் சொல்லாமல் போயிட்டாருன்னா அன்னைக்கு மருந்தை தேடி போயிடுவார்.
மாட்டி விடுறான்டா.
நான் இருக்கிறேன் ரோசக்காரன்.
அம்மாவே வம்பு குடிச்சாலுன்றாலு நாட்டை போய் மாட்டி விடுறாரு.
என்ன கேள்வி வேணா கேளுங்க. அகத்திக்கீரை கட்டு எவ்வளோன்னு கேளுங்க, பாரத் பெட்ரோலியம் எவ்வளோன்னு கேளுங்க.
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்க வேலை என்னன்னா நகைச்சுவை பண்ணி மக்களை சிரிக்க வைக்கிறது.
கேள்வி கேட்டு பாருங்க. என்ன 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 உள்வாங்குறீங்க? பயப்படாத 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 பயப்படாத. ஹலோ கார்த்திக் ராஜா, பயப்படாதீங்க.
மருதமணி அவர்களே, சிறிது நேரம் கொஞ்சம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்த வேலை நகைச்சுவை பண்றதுக்கு, சிரிக்க வைக்கணும். நீங்க, நான் சிந்திக்க வைக்கணும். சிரிக்க வச்சீங்களா?
ஆமா வச்சேன்.
சிரிக்க வச்சாரா?
அந்த பெரிய
அவர் வந்த வேலை அதுக்கு தானே வந்தாரு.
என்னடா தம்செட்டு
புராணம் பேசுறதுக்கு இவர்கிட்ட நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. புராணம் நான் உங்கள்கிட்ட பேசினா உன்னால பதில் சொல்ல முடியாது. அதனால நான் வர்ற ஆளுகள்கிட்ட பேசிக்கிறேன்.
பேச சொல்லு.
புராணத்துக்கு
உன்னால முடியாது, நீ எதுக்கே தேவையில்லாம பேசியிருக்க?
பதிலு சொல்ல முடியாதா?
ஏய்
என்ன கேட்டாலும் சொல்லிடுவியா?
என்ன ஒன்னாலும் என்ன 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 ஒன்னாலும் கேட்டு பாருங்க.
ஏய் இவர் அப்படி நான் கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியலன்னா நீ சாட்சியை பொறுப்பேற்றுக்கிறியா?
நான் மானாமதுரை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏய், அந்த ஆள் தானே கேட்க சொன்ன, நீ யானே கேட்க சொன்ன?
நீ இருக்க இந்த தெம்புல தாண்டா நான் எல்லாம் அவர்கிட்ட அவ்வளோ ஓங்கி பேசுறேன். நீ போயிட்டு என்ன?
இதே ஆரம்பத்திலே சொன்னேன், ரெண்டு பேரும் வேணாம், வந்த வேலையை பத்து பாருங்கன்னு.
கேளியா?
நீங்க கேளுங்க சாமி. என்ன பேசிக்கிறீங்க?
உலகத்துல மூத்த கடவுள்.
ராமாயணம், மகாபாரதம், அறநானூறு, புறநானூறு,
ஏய் இல்ல இல்ல, இதுல எனக்கு என்ன, இதுல எனக்கு என்ன சிரிப்புனா,
8 தொகை 10 பாட்டு என்ன 10 பாட்டு என்ன 5000 பாட்டு என் செல்லுல ஏற்றி வச்சிருக்கேன்.
5000
கேட்டு பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு.
இதுல எனக்கு இல்ல, இதுல எனக்கு என்ன இரியா, இதுல எனக்கு என்ன ஒரு
படம் படம் செக்ஸ் படம் 10 பாட்டு என்ன?
மூக்குல நல்ல கம்பி தெரியுதுன்னே.
ஏய், அவர் என்ன சொன்னார்?
கேள்வி கேளுங்க.
அவர் என்ன சொன்னார் பத்தியா?
என்ன சொன்னாரு?
அறநானூறு தெரியுமா, புறநானூறு? அதனே அறநானூறு.
ஏன் அரணா இருக்கும்போது புறணா இருக்காதா?
இந்த புறநானூறுங்கிறதால அகநானூறு அறநானூறுவா மாத்தி.
சாம்புராணின்னு ஒரு இது இருக்கு, ஒரு ஜீவன்.
நீ வாய மூடு, நீ வாய. அந்த தான் இப்ப ரொம்ப பேசினாரு. வா.
சவுண்ட் ஏற்றி விடுப்பா, சவுண்ட் ஏற்றி.
உலகத்தின் மூத்த கடவுள்னு யார சொல்றோம்?
யாரு
கேட்கறதுக்கு பதில் ஒரு நேரம்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
உலகத்தின் மூத்த கடவுள் யார்?
உலகத்தில் மூத்த கடவுள்.
ஆனா பதில் சொல்லலைன்னு வச்சுக்கவே, இப்ப நல்லா கேட்பேன் நானு.
ஐயோ, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
உங்க மேல இந்த ஏரியாவில் இருக்க,
நாரத மகரிஷி வந்திருக்கீங்கன்னு சொன்னா அருமை, இப்படி கேள்வி கேட்கணும்.
ஏன்னா இந்த ஏரியா பூரா உங்களுடைய பகுதி, நல்ல பேர் வச்சிருக்கீங்க, அதை காப்பாத்திக்கிற மாதிரி பதில் சொல்லணும்.
ஐயோ சாமி, நான் உங்களை கண்டதுலயே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஆனா அருமையான கேள்வி கேட்டீங்க.
உலகத்தின் மூத்த கடவுள்னா யார சொல்றோம்?
உலகத்திலே மூத்த கடவுள் யார சொல்றோம்னு கேட்டீங்க. அருமையான கேள்வி.
டேய், என்ன நான் கேட்கவே இல்லடா.
ஒன்னு பதில் சொல்லு, நான் குண்டக்க முண்டக்க அரைஞ்சு விடுவேன்.
சரி, இங்க விலகு. உலகத்தின் மூத்த கடவுள்னு யார சொல்றோம்? மொத இவர் தான் கடவுள் உலகத்துல.
அவர்தான்.
யாரு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சனாலதான் கேட்கிறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ, தெரிஞ்சதை போய் கேட்கலாமா? இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கே சாமி. ஏதாவது தெரியாததை கேளுங்கள் சாமி, நான் கூறுகிறேன்.
உலகத்திலே
ஆஹா, இவர் இப்படியே பதில் சொல்லியிருப்பா தகத்துல.
எத்தனை கடவுள் இருந்தாலும் மூத்த கடவுள் யார் என்று கேட்ட கேள்விக்கு என் அண்ணன் கிள்ளி வளவனால் பதில் சொல்ல முடியவில்லை என்று நீங்க நினைக்கிறீங்க. அவர் மறுக்கிறார்.
அப்ப நீங்க சொல்லுங்க.
சொல்றேன், கடவுள் ஐயப்பன்.
ஏய்,
ஏ என்னண்ணே
ஐயப்பன் கடவுளுங்க, அது எனக்கு தெரியும்.
ஐயப்பன் கடவுள் இல்லை என்று சொல்லலாமே, கடவுள் என்று சொல்றேன்.
கடவுள்னு எனக்கு நான் கேட்டதுக்கு ஐயப்பனே உள்ள இருக்கிற
எல்லாத்தையும் இழுத்து தானே சொல்லணும். இப்ப நாடகம் போட்டாங்க, அவங்க ரெண்டு பேருமா போட்டாங்க.
பாஞ்சா திருப்பணம் வர முடியும்?
எத்தனை பேர் கத்துக்கா அத்தனை மக்களையும் கூப்பிட்டு நாடகம் போட்டாங்க.
விடிஞ்சிரும்.
திருப்பூணம் வர்றது எப்படி வர முடியும்? நேரம் வர முடியுமா? அப்படி ரிங் ரோடு போய் காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி, தவளுப்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவத்தரப்பட்டி, அரச வட்டி, எர்ணாம்பட்டி, சவடர் வட்டி, வளைய வட்டி, கொல்லோரம் வட்டி, கோடாய் வட்டி, ஆண்டி வட்டி, உசுரம் வட்டி, மங்க வட்டி, சிந்து வட்டி, புளுத்தி பட்டி.
டேய், நான் என்ன கேள்வி
புலி தீப்பட்டிட்டாங்க.
என்னையா கேள்வி கேட்டு நீ என்னையா என்னென்னமோ பட்டியை சொல்லிக்கிட்டு.
ஊரும் சுத்தி தானே.
அப்படித்தானே சொல்ல முடியும்.
ஆ சரி, ஐயப்ப
திருப்புவனத்துக்கு மட்டாரம் தவி வர முடியாது.
ஐயப்ப இருக்காரு.
உலகத்திலே மூத்த கடவுள் எந்த கடவுள்?
ஐயப்பனை பத்தி இப்ப பேசக்கூடாது. ஐயப்பனை பத்தி நீங்களும் பேசக்கூடாது, நீயும் பேசக்கூடாது.
ஏன்
ஐயப்பனை கார்த்திகை மாசம் தான் பேசணும்.
என்ன சாமிக்குன்னு ஒவ்வொரு மாசத்தை தனியா ஒதுக்கு.
தமிழ் கடவுள் என்று சொன்னால் என்ன ஏத்தது?
அதே நான் என்னையா கேட்கிறேன், நீ என்னையா தமிழ் கடவுள் இருக்கிற?
நீங்க கேட்கிற கேள்வி கேட்கிற கேள்வி பதில் சொல்ல வேணாம்.
ஏ நான் ஏ என்னையா கேள்வியே புரி. சரி வா சொல்லுங்க, நான் பேசல, சொல்லுங்க.
கடலை பருப்பு 2 ரூபாய்க்கு கொடுப்பா.
உலகத்திலே
மூத்த கடவுள் இவர் தான் முதல் கடவுள் அப்படின்னு.
விநாயக பெருமான்,
அது முழு முதற் கடவுள். நான் கேட்டது உலகத்தின் மூத்த கடவுள்.
விநாயகருடைய அண்ணே, சரிதானே?
ஏய் இங்க வா, விநாயகருக்கு அண்ணன் யாரு சொல்லு?
முருகனுக்கு அண்ணன் விநாயகர், விநாயகருக்கு அண்ணன் யாரு?
யாரு?
தொந்தி.
உங்க ரெண்டு பேரும் செவ்வி அக்கா போறேன். விநாயகருக்கு எங்கிற அண்ணன் இருக்கா உங்க ஊர்ல? இங்க வா, நீ வா. விநாயகருக்கு அண்ணன் யாரு?
விநாயகருக்கு அண்ணன் இல்லை, நம்மளுக்கெல்லாம் அண்ணனா வழங்கக்கூடிய
எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்கய்யா. உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான் எங்கேயா இருக்காரு?
விநாயகருக்கு அண்ணன் இருக்காரா இல்லையா? அவங்க சித்திமையா அவருக்கு என்ன வேணும்? அண்ணன் தானே வேணும்.
சரி, விநாயகருக்கு சித்தி யாரு?
அண்ணே, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வந்தே ஒரு வேம்புக்குன்னே பண்றாப்புல.
என்ன நீ
விநாயகருடைய தந்தை சிவபெருமான் என்று நான் சொல்ல வந்தேன்.
அதுக்குள்ள சொல்லிட்டீங்களே, எனக்கு என்ன தெரியாதா? இல்ல சிவபெருமான் இந்த உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவபெருமான் எனக்கு தான் தெரியாதா?
அப்புறம் ஏன் ஐயப்பனை
இல்ல என் தம்பிக்கு தான் தெரியாதா? இல்ல இங்க உள்ள அத்தனை பேருக்கும் தெரியாதா? தெரியாதா?
இப்ப தெரியாதுன்றியா?
சாமி
ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன். நான் கேள்வி ஒவ்வொன்னா கேட்டு பூராத்துக்கு நான் பதில் சொல்றீங்க.
சொல்லும்
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா புட்டு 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 வைக்கிறேன்.
உங்க மேல எனக்கு அவ்வளவு கடுப்பு இருக்கையா? வர்ற நாரதர்களோட பூரா ஏட்டிக்கு புட்டியா?
அடுப்பு இருந்தா வேற அடுப்புல திணிப்பான்.
ஏதாவது ஏட்டிக்கு புட்டியா பதில் சொல்றது? ஆதி மந்தம் இல்லாத நாயகன். ஆதினா என்ன? தொடக்கம், மந்தம்னா முடிவு. சிவனுக்கு இதுதான் தொடக்கம், இதுதான் முடிவுன்னு யாருக்கு தெரியாது? சிவனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காரா? யாரு?
பொம்பளை ஆம்பளை.
ஏய் இப்ப என்ன சொன்னேன்? தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. பராபரத்திலே பரம், பரத்திலே
சிவன், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவன்
இப்படி பேசு, இப்படி பேசு, நான் ஏத்துக்கிறேன்.
பேசுவான்.
சரி, அவருடைய முத பிள்ளை யாருன்னு சொன்னீங்க? விநாயகர்.
விநாயகர்.
விநாயகருக்கு ஏன் அருகமுள்ளு மாலை போடுறோம்? சாதாரண கேள்விதான், ஒவ்வொன்றா தொட்டு வர்றேன்னு சொல்லு. விநாயகருக்கு ஏன் அருகமுள்ளு மாலை போடுறோம்?
நல்ல கேள்வி. ரோசாப்பு மாலை தொடுத்து போடலாம் விநாயகருக்கு, கதம்பம் போடலாம். ஆனால் விநாயகப் பெருமானுக்கு அதிகாலையிலே பூசாரியப்பட்டவர் அந்த விநாயகர் சிலையிலே நன்கு தண்ணீரை ஊற்றி அலசி பொங்க பானையிலே பொங்க வைத்து
இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க.
பொங்கச்சோறு வெந்துகின்ற பொழுது ஏலக்காய், மண்டவெல்லம் இதை போட்டு பொங்க கிண்டி எத்தனை மாலைகள் இருக்கலாம். அத்தனை மாலைகளை விட்டு ஏன் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை? நல்ல கேள்வி.
நல்ல கேள்வி தெரிஞ்சுதான் கேட்கிறேன்.
அதைத்தான் சொல்ல வரேன்.
சொல்லு.
எத்தனை மாலைகளும் காசை கொடுத்து வாங்கலாம், ஆனா கஷ்டம்.
ஆமா.
ஆனா அருகம்புல்லு மட்டும் வயக்காடு போற வாக்கில் மடக்குன்னு புடுங்கி ஒரு சடம்பு வச்சு கட்டி போட்டுடலாம். அதற்காகத்தான் விநாயகருக்கு அருகம்புல் மாலை.
கைதட்ட சொல்லுவியா? சொல்லு. அந்த ஆளே அப்படி சொல்றாரு. நீயாவது ஏதாவது விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை வச்சு படைக்கிறோம்?
இப்பத்தான் ஒரு அறிவு கூர்மையான கேள்வி கேட்குறீங்க.
சொல்லு, நீயாவது நல்லா புரிஞ்சு.
விநாயகருக்கு
தப்பாச்சுன்னா தேய்ச்சிட்டு கிடக்கும்.
ஏன் கொழுக்கட்டை அப்படி கேட்கணும்.
ஏன் வச்சு படைக்கிறோம்?
அருமையான கேள்வி.
கேள்வி அருமன்னு தெரியுமியா?
விநாயகர்
சொல்லுங்கயா பதில யாராவது ஒரு ஆளு.
இருங்க சாமி,
ரெண்டு பேரும் வெக்கம் இல்லாம ஹே ஹேன்னு இருக்கிறீங்க வேற.
இந்த இப்படி
எரிச்சலா
குறுக்க பேசுனா நான் எப்படி கேள்வி பதில் சொல்றது?
நான் பேசல, சொல்லு.
அவங்களுக்கு தெரியுமா? ஏ இந்த ட்ரம் செட்டு ஏன்டா நீ போட்டு வம்புன்றீங்க? ஏ உங்க காலோடு வந்து ஓங்கி ஓங்கி அடிக்கிறேன். ஏ மிக மேடை கூட வாங்கப்பா, அடி ஓங்கி அடி. விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை,
உங்களுக்கிட்டயா?
ஏன் கொழுக்கட்டை வச்சு படைக்கிறாங்க? இதுதான் கேள்வி.
ஆமா, நான் பேசலையா?
குறுக்க பேசாதீங்க.
சொல்லியா?
கொழுக்கட்டை எதுக்கு விநாயகருக்கு படைக்கிறாங்க ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னப்பா சாமியா இருக்குதா? அந்த கொட்டு சத்தத்துக்கு சாமியா இருக்கு, மாரியாத்தா சாமி.
ஏ பதில சொல்லுங்கய்யா.
சாமி கொழுக்கட்டை ஏன் வச்சு படைக்கிறாங்கன்னு சொன்னா, சப்பாத்தி படைக்கலாம், அதை வச்சு கட்டையை வச்சு உருட்டணும், இதுன்னா புடிச்சு புடிச்சு வச்சிருவாங்க. அதுக்கு
ஏய், அதுக்கு அந்த ஆளு பரவாயில்லையா?
ஏய், அவனை போச்சுறான், அவனை வீமுக்குனே அடிக்கிறேன்.
சரி, அதை விட்டுருங்க. விநாயக பெருமானை பார்க்கும்போது அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு?
தும்பிக்கை,
யானை முகத்தோடு மனித இதெல்லாம் யானை முகத்தோடும் மனித உடம்போ இருக்கு.
யானை முகத்தோன், ஐந்து கரத்தோன். ஆமா,
நான் யானை தலை எப்படி வந்துன்னா அதுக்கு நீ ஏதாவது ஒண்ணு சொல்லுவ, அதை நான் கேட்கல. விநாயகருக்கு ஏன் வயிறு தொந்தியா போச்சு? யார் கொடுத்த சாபம்?
கேஸ்டபுள்
அதே
அப்படின்னு கிடையாது. விநாயகருக்கு ஏன்
தொந்தி வயிறு.
யானை முகத்தோன்?
அது மோகம்.
யானையின் வயிறு எப்பயுமே பெருசா இருக்கும். யானையினுடைய வயிறு இருப்பதனாலதான் அவருக்கு யானை முகத்தோன்.
அது தலை இருக்கிற
என்னண்ணே அது?
அவன் ரப்பு ரப்புன்னு அடிக்கிறேன், கவனம் செதறுது. உங்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. இப்ப எங்கே ஆல்ரவுண்டுக்காரங்கண்ணா இந்த கேள்வியை கேட்க சொல்லிவிட்டாரு அவரதே.
ஒரு கேள்வியும் கேட்க வேணாம். என்ன கேள்வி கேளுங்க.
இந்த உலகத்திலே ஓர் அறிவுனா எதை சொல்லுவோம்?
புழு பூச்சி.
ஈரறிவு.
அதே சொல்லு.
மரஞ்செடி கொடிகளுக்கு ஓரறிவு, புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு, நீரில் வாழ்வனவுக்கு, பறவைக்கு, விலங்குக்கு, மனிதனுக்கு, முனிவர் இறைவனுக்கு
ஈரறிவு, ஈரறிவு, மூணறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. உங்களை போன்ற முனிவருக்கு ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு, பகுத்தறிவு.
எட்டாவது அறிவு பகுத்தறிவா?
எல்லாம் விடியா, ஏதாவது சொல்லிவிட்டேன் விடியா. எட்டாம் அறிவு.
யாருக்கும் எட்டாத அறிவு இறைவனுக்கு.
ஆமா,
ஐந்தறிவுன்னு எதை சொன்னீங்க?
விலங்குகள்.
ஆடு விலங்கு தானே? ஆடு விலங்கு தானையா?
ஆமா, விலங்குதான்.
மாடு விலங்கு தானே? அந்த ரகத்துல வந்ததானே புலியும். புலி விலங்கு தானே?
விலங்குதான்.
மாற்றம் எதுவும் இல்லையே.
இல்ல இல்ல,
ஆடு மாடுக்கு இருக்க நாலு கால் மாதிரி தானே புலிக்கு நாலு கால் இருக்கு.
இருக்கு இருக்கு.
புலி பசித்தாலும் புல்ல திங்காதுன்னு சொல்றாங்களே, ஏன்? விலங்கு தானே?
புழு, புலி.
பசித்தாலும் புல்லை உண்ணாதுங்கிறாங்களே, ஏன்?
ஏன் புலி பசித்தால் புல்லு என்பது காட்டில் விளையக்கூடிய புல்லு இல்லை,
விளையுதா
முளைக்கக்கூடிய. என்னங்க
என்ன சாமி?
முளைக்குதுன்னு சொல்லுங்கடா.
ஏலா ஏலா
ஏய் நீயா சொல்லியா நேரா புலி ஏயா பசித்தாலும் புல்ல திங்காதே?
அப்படி கேளுங்க, கேள்வி ஏன்ட்ட கேளுங்க. இந்த சாமி ஆத்தா மாரியாத்தா படகுன்னு போய் இறக்குதா
ஏய் ஆல்ரவுண்டுக்கார் சொல்ல சொல்லுங்க. புலி
சாமி மாரியாத்தா திகு திகுன்னு அருள் பிடிச்சி ஓடுதா, கோயிலுக்கு ஓடுதா சாமி. இவங்க விட மாட்டாங்க பாருங்க, அவங்க தத்து தத்துன்னு அடிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கூட்டம் கிடைச்சது எப்படியோ. வா சாமி வா சாமி, நீ நல்லா இருப்பா சாமி. ஐயோ இங்க அங்கிட்டு தானே வர்ற, அவங்க இங்கனக்குள்ள வந்து வெளுத்து வாங்குவாங்களே. வாதாயி வாதாயி என்னை காப்பாத்து தாயி. கொஞ்ச நேரம் இந்த ஆள்கிட்ட பேசிட்டு போறேன். வாதாயி வா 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 சாமி வா. நீ ஓடுனாத்த அவங்கள ஓடியாருவாங்க. ஓடு சாமி ஓடு சாமி ஓடு சாமி, நல்லா இருப்ப சாமி. என் தாயி ஆத்தா திருப்போணத்தை காக்க வந்த தாயி ஓடிடு தாயி. அட்ரா ஓங்கி அட்ரா அட்ரா. எங்க நான் தீர்மானத்தை மாத்துவாங்களே, மாத்துங்க. அப்பா சாமி கூட நம்ம சொன்னதை கேட்டுருச்சுப்பா. டேய் குந்தாணிப்பல, சாமி நான் சொன்னதை கேட்டுச்சா? ஓடிட்டானே ஓடிடுச்சு.
இப்ப கேட்டு பாருங்க கேள்விய.
நீ எப்ப கேட்டாலும் அப்படியே தள்ளி கேட்டதுக்கு என்ன பதில்?
இன்னும் போகலையா?
விட்டுறியா? அதை விட்டுறியா? இப்ப நான் கேட்கிறேன் கடைசியான ஒரு கேள்வி. அல்ல வெக்கம் மானம் சூடு சோரன்.
இப்ப என்னமா கேள்வி கேட்டீங்களா? அந்த கேள்வி இப்ப கேளுங்க. எனக்கு பதில் சொல்ல எனக்கு தூக்கமே வராதே.
சொல்லவே இல்லையே.
புலி பசித்தாலும் விலங்குதானே, புலி பசித்தாலும் ஏன் புண்ணை உண்ணாது, புல்லை உண்ணாது?
ஆ, அது புள்ள திங்காதுன்னா ஆப்பா ஆப்பா திங்கும், இல்ல கோட்டர் கோட்டரா திங்கும்.
ஏண்டா ஆப்பா பார்த்தீங்க அவன் கிடக்கா அப்படித்தாயா சொல்லிட்டு 7 கேள்வி கேட்டுவிட்டேன்.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி. இதுக்கு மட்டும் நான் இன்னும் கேட்கவே மாட்டேன். நீங்க வந்தீங்கன்னா
இப்ப சொல்லுங்க, சத்தம் குறைகிறது.
இந்த அதாவது ராமாயண மகாபாரத மனிதனுக்கு இரண்டு கண்கள் அப்படின்னா,
ஆமா,
ஆமா ஆமா ஆமா, ராமாயணம் பத்தி பேச போறீங்களா? பேசுங்க பேசுங்க, நான் அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து.
ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரியமா வாழ்ந்தார்ல.
என்ன சொன்னாரு?
ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரிய விரதம் மூன்றிருந்தாரா?
உண்மை,
பிரம்மச்சாரினா என்ன அர்த்தம்?
எதுவுமே இல்லாம.
பிரம்மச்சாரின்னா கல்யாணம் நிறைய முடிச்சு, கல்யாணம் முடிச்சு 16 17 பிள்ளைய பெத்ததுக்கு அர்த்தத்தையும் பிரம்மச்சாரி இல்லையா?
சபாசுரா.
அதுக்கு முன்னாடியே அது இல்லாட்டா தானே பிரம்மச்சாரி. எருவ மாட்ட போற போடா.
எதுவுமே எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாம்னு வெறுத்தார்ல.
ஆமா.
ஆஞ்சநேய பெருமான் ஏன் ராமாயணத்திலே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக வரவில்லை?
ஓ,
ஏன் ஆஞ்சநேயர் திருமணம் பண்ணிக்கல?
ராமன் பீமன். ஏ சொல்ல இரியா.
என்ன உங்க நடுவுல பீமே ராமாயணத்துல இங்க வந்தேன்?
ஐயோ விடியா, நீ என்ன முத போன?
என்ன நீ புராணத்துல
ராமன் சீதையை தூக்கி சென்றான்.
ராமன் எங்க சீதை ஏத்திக்கிட்டு போனாரு? ராவணன் தானே தூக்கிட்டு போன. என்ன
விதியா என்ன?
இருங்க, அடுத்து சொல்லியாங்க. என்ன சாமி உங்களோட பெரிய மண்டையடியா இருக்கு.
ராமன் பொண்டாட்டி சீதையை ராவணன் தூக்கி கொண்டு போனேன்.
உலக